மல்லிகா, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு? எங்க அம்மா அம்புட்டு தூரம் சொல்லுது, ம்னு மண்டை ஆட்டிக்கிட்டு உள்ள போற. என்னால முடியாது, நான் எங்க அம்மாவை பார்த்து தான் தீருவேன்னு சொல்லிட்டு நீ பாட்டு கிளம்பி வர வேண்டியதானே? ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து பேச முடியுமா சொல்லு? உனக்காக நீ தானே பேசணும். அதை விட்டுட்டு எங்க அம்மா சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு உள்ள போற. மல்லிகா, உன்னதான். என்ன வச்சக்கண்ணு வாங்காம என்னையே பார்த்துட்டு இருக்க? அடி மல்லி, என்ன ஆச்சு உனக்கு?
மாமா, சொல்லுங்க.
என்னடி, என்ன இப்படி வச்சக்கண்ணு வாங்காம முழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கவ? என்ன ஆச்சு சொல்லு.
இல்ல மாமா, எனக்காக இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட எப்படி பேசுனீங்க? எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மாமா.
இதுல என்ன இருக்கு? நியாயத்தை தானே பேசுனேன்.
நியாயத்தை பேசினாலும் உங்க அம்மா எதிர்த்து பேசுனீங்கல்ல, அது எனக்கு சந்தோஷம். எப்போதுமே எனக்காக காளையன் தம்பியும் உமாலும் தான் பேசுவாங்க. இப்பதானே நீங்க பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
அட மல்லி, தப்பு யார் பண்ணாலும் எனக்கு தப்பு தான். எங்கள் அம்மா காலையில தான் என்கிட்ட நிம்மியை வர முடியல, பார்க்க முடியலன்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. எனக்கே சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒன்றை போகக்கூடாதுங்கிறாங்க. ஆத்தாளை மகளையும் பிரிச்ச பாவம் இவங்களுக்கு மட்டும் எதுக்கு? நீ உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னா உன் இஷ்டம் போல பாரு. இனி யார் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன், உன்னை தாலி காட்டி கூட்டிகிட்டு வந்ததே நான் தான். உன் மேலே எனக்கே எம்புட்டோ உரிமை இருக்கலாம். ஆனால் உங்கள் அம்மாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ உங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ எனக்கே உரிமை கிடையாது பார்த்துக்க. நானே சொன்னாலும் நீ கேட்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு விருப்பப்பட்டது போல போகலாம், வரலாம்.
சரிங்க மாமா.
ம்.
எக்கோ மல்லிகாக்கா.
யாரோ உன்னை கூப்பிடுற மாதிரி இல்லை.
அட, நம்ம வசந்தி. அடியே, இங்கதான் இருக்கேன், பொறுமையாவா. அக்கா, நில்லு வாரேன். எதுக்கு இவ இப்படி பதறி அடிச்சு ஓடிக்கிட்டு வர?
என்னாச்சு இந்த வசந்திக்கு? ஏன் இப்படி ஓடி வருது?
அதான் மாமா, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏக்கா, நல்ல வேளை நீங்க கிளம்பிட்டீங்களோன்னு பயந்துட்டேன். ஏன்டி இப்படி அறக்க பறக்க ஓடி வர? அதை விடுங்க, நல்ல வேளை நீங்களே போகலையே, நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா, எதுக்குமா இப்படி அவசர அவசரமா எங்களை இப்ப நிறுத்தின?
அது ஒண்ணும் இல்லைனே, தீபாவளிக்கு காலையில அவசர அவசரமா பலகாரம்லாம் செஞ்சிட்டு இருந்தேனே. சுய்யம் போட்டு வடையை போட்டு இட்லி கறி குழம்பு எல்லாம் செஞ்சேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. வீட்டில் ரெண்டு மூணு ஸ்வீட்டும் பண்ணி வச்சிருக்கேன். அதான் அக்கா ஊருக்கு போறாங்கல்ல, அங்க முல்லைக்கும் அம்மாக்கும் கொடுத்து விடலாம்னு கட்டி எடுத்துட்டு வந்தேன். இந்த எதுக்குடி, நானே வீட்டில் சுட்ட சுய வடையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஏக்கா, நான் வீட்டில் குலோப் ஜாம் பண்ணேன்க்கா, அது ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கேன். அப்படியே எனக்கு தெரிஞ்ச மாதிரி லட்டும் போட்டு வச்சிருக்கேன். புள்ள கேட்டாலேன்னு செஞ்சேன். நம்ம முல்லைக்கு தான் லட்டுனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் ஞாபகம் வந்துச்சு, அதான் அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். கொண்டு போய் கொடுக்க, வசந்தி அக்கா கொடுத்தான்னு சொல்லி கொடு, எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஏண்டி, அதெல்லாம் இருக்கட்டும், சைட்ல என்ன வாட்டர் பாட்டில் வேற வச்சிருக்க? ஆமாக்கா, பழக்க தோஷத்துல பிள்ளைகளுக்கு லஞ்ச் பேக் கட்டுற மாதிரி கட்டிட்டேன். குடு, நீயும் கார்ல போறப்ப எடுத்து குடிச்சுக்க. சரி அக்கா, குடு.
வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன். நீ கொடுத்ததா சொல்லி உங்க அம்மா கிட்டையும் உன் தங்கச்சி கிட்டையும் கொடுத்துட்றேன். ஆ, ஏண்டி புது புடவை கட்டியிருக்க வேண்டியதானே, அதுக்குள்ள எதுக்கு மாத்தினவ?
மல்லிகா, நீ கொஞ்சம் பேசிட்டு இரு, நான் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு கூப்பிடுறேன், வா.
சரிங்க மாமா, நீங்க வண்டி எடுங்க, அதுக்குள்ள வந்துடுறேன்.
ஆ.
இல்லக்கா, நேத்தே எல்லாம் செஞ்சிருக்கணும். நம்ம இந்த ஆர்டர் மாறி போச்சுங்கிற அவசரத்துல ஒன்றும் செய்யலை. பிள்ளைங்க பாவம் ரொம்ப நாளாக குலோப் ஜாமுன் லட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி புது புடவை கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் செய்ய முடியாதுல்ல, அதான் மாற்றிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரி நீங்கள் கிளம்புறதுக்குள்ளே போட்டு கொடுத்துடணும்னு ஓடி வந்தேன். ஆமாண்டி வசந்தி, கடைசி நேரத்தில் எம்பிட்டு பயந்துட்டோம். ச்சே, அந்த பொம்பளை மட்டும் ஆர்டர் எடுக்காமே விட்டு தம்பியும் வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? சரியா சொன்னீங்க. அந்த பொம்பளை மட்டும் என் கண்ணில் படட்டும், தோலை உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன். மீனை கருவாடு காய வைக்கிற மாதிரி அவளை காய விட்டு எடுக்கல நான் வசந்தி இல்லை. நீ கவலைப்படாத வசந்தி, ஆண்டவன் இருக்கான். நம்மளை ஏமாத்துறவங்கள சும்மா விட மாட்டான். கண்டிப்பா நம்ம கண்ணில் காட்டி கொடுப்பான். கண்டிப்பாக்கா, நம்ம நாலு பேர் கண்ணில் யாராவது ஒருத்தர் கண்ணில் கூட அவ படாம போயிடுவா. பட்டா அன்னைக்குதான் அவ வாழ்க்கையில கடைசி நாள். சரிடி சரிடி, நாளுங்கிழமை எதுமா அதை எதுக்கு பேசிக்கிட்டு, எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சுல்ல. சரி டிஃபனை கூட நான் எடுத்துட்டு கிளம்புறேன்.
மல்லிகா வா.
அந்த வரேன் மாமா. சரிக்கா, நீ இந்த பைய புடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ சரிடி, நீ பார்த்து பிள்ளைகளை பத்திரமா வெடி வெடிக்க சொல்லு. எல்லாம் சேர்ந்து ஒண்ணு மணாதான் வெடிச்சிட்டு இருக்கு. பிள்ளைகளையும் கூட்டிட்டு போகணும்னு ஆசைதான். நான் போயிட்டு செத்த நேரத்துல வந்துட போறேன். அதுக்கு எதுக்கு இதுங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு, அதான் விட்டுட்டு போறேன். நீ கொஞ்சம் பார்த்துக்கடி, உமாட்டையும் சொல்லியிருக்கேன். சரிக்கா, நீ போயிட்டு வா. என் பிள்ளைங்களோட தானே வெடி வெடிச்சிட்டு இருக்குங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி வரேன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இலை ஆட்டுக்கறியா பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டு கொடுத்துருக்கான். நல்லா துண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. நமக்கு வேலையே இல்லை. இந்த எலும்பு கறியெல்லாம் போட்டு சால்னா வச்சு விட்டுட்டு பெரிய கறியெல்லாம் எடுத்து பிரியாணிக்கு போட்டுற வேண்டியதான். ஏம்மா தக்காளி போதுமா பாரு. ஆ இன்னும் நாள் அரியணுமுடி. சரிம்மா, அப்ப நான் போய் எடுத்துட்டு வந்து அறியட்டுமா? ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? மாப்பிள்ளை அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. அவர் முன்னாடி இப்படி ஃபேண்ட் சட்டையிலே சுத்துற, ஒரு நாளுங்கிழமையாவது இந்த பாவாடை தாவணியை கட்டிக்கிட்டு இருக்கலாம்ல. ஏம்மா இம்புட்டு நேரம் கட்டிக்கிட்டு இருந்தேன்ல, சரி வேலை பார்க்குறமே எதுக்குன்னு தான் மாற்றினேன். சரி விடு. ஏண்டி கல்யாண பொண்ணு நீ இப்படி காயை நறுக்க அது இதுன்னு பண்ணி கையை கீயை அறுத்துக்காதடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் அறிஞ்சுக்கிறேன். ஒத்தால எம்பிட்ட வேலை பார்ப்பேன். அக்கா வேற இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், சமைக்கணும்ல, அது சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு வேற போகணுங்குது. அதுவும் சரிதான், ஆளுக்கு ஒன்றா செஞ்சாதான் வேலையாகும். எங்க உங்க அண்ணி இந்த பக்கமே ஆளை காணோம். நீ நானும் தான் எல்லாத்தையும் செய்யணும்னு இருக்கா என்ன? நியாயமா பார்த்தா அவ தான் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணும். நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போறவ, அங்கே போய் பொழுதனைக்கும் கத்தி பிடிக்க தானே போற. இங்கேயே உனக்கு செய்யணும்னு என்ன இருக்கு? போ உங்க அண்ணியை வர சொல்லு. அம்மா இருக்கட்டுமா, ஒரு நாள் தானே நான் செய்கிறேன். நீ சொன்னா கேட்க.
அப்பாடா, ஒரு வழியே இந்த புடவையை மாத்தியாச்சு. எம்புட்டு கசகசன்னு இருக்கு. நாள் ஃபுல்லாக எல்லாம் எப்படி தான் புடவை கட்டிட்டு இருக்காங்களோ தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் கட்டுறதுக்கே நமக்கு மூச்சு தள்ளுது. பொழுதனைக்கு கட்டியிருந்தா அம்புட்டு தான். ச்சே, நல்லா சில்க் காட்டனா பார்த்து சாஃப்ட் சில்காக எடுத்து கட்டினேன், அதுவே இப்படி இருக்கு. இவங்களாம் எப்படி பட்டு புடவை மொட மொடன்னு கட்டிக்கிட்டு தெரியுறாங்களோ தெரியல. ச்சே, ஒரு வழியாக பட்டாசு வெடிச்சாச்சு. தீபாவளி ஓரளவு முடிஞ்சிருச்சு. ஒரு 4 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சாதான் உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அனிதா, அனிதா, அடியே அனிதா. ஷோ, இவங்க வேற பொழுதனைக்கு நம்ம பேரை ஏலம் விட்டுக்கிட்டே இருக்கியாம்மா அனிதா? இந்த வாரேன். ஷோ, கொஞ்ச நேரம் படுக்கலான்னு போனேன், அதுக்குள்ளே எது கூப்பிடுறாங்க? ஒருவேளை காஃபி கீஃபி போட்டு தருவாங்களோ என்னமோ. அம்மா, நீ செவனேனே இருக்க மாட்டியா? நான் தான் செய்கிறேங்கிறல்ல, எதுக்கு தேவையில்லாம அண்ணியை கூப்பிடுறேன்? பேசாம இருடி, முதல்ல நீ எந்திரி. அத்தை சொல்லுங்க அத்தை. ஏண்டியம்மா என்ன பண்ணிட்டு இருக்கவ உள்ள? அதுக்குள்ள வேற புடவைய மாத்திட்ட. நாலுங்கிழமை பொழுதனைக்கு புடவை கட்டியிருந்தாதான் என்ன? ஐயோ அத்தை, இம்முட்டு நேரம் கட்டியிருந்ததுக்கே உள்ளெல்லாம் எரியுது. என்னால பொழுதுக்கெல்லாம் கட்டிட்டு இருக்க முடியாது. நீங்களாம் எப்படிதான் கட்டிட்டு இருக்கீங்களோ தெரியல. ஆமா, புடவை கட்ட பயந்தவெல்லாம் பொம்பளை ஆக முடியுமா? என்னத்த பேசுறியப்பா? பொழுதனைக்கும் அவ என்னன்னா ஃபேண்ட் சொக்காயை மாட்டிக்கிட்டு சுத்துறா, நீ என்னன்னா பொழுதனைக்கும் சுடிதாரை மாட்டிக்கிட்டு தெரிய. என் பொண்ணு மல்லிகா வருவா, அவளை பார்த்து கத்துக்கங்க பொழுதனைக்கும் புடவையில எப்படி இருக்கிறதுன்னு. உங்க பொண்ணுக்கு என்ன, பொழுதனைக்கு அடுப்பாங்கரையில வேகிறா, அதனால என்ன கட்டினாலும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியா லட்சத்தை சம்பாரிச்சு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன். நாளும் கிழமைனா கூட புடவை 5 நிமிஷம் தான் கட்ட முடியுது. என்ன பண்றது? அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ண முடியும். சரி, தனியாக முணமுணக்கிற? இல்லத்த, மல்லிகா அப்பையிலேருந்தே கட்டி பழக்கம், அதனால கட்டுறா. சரி, இப்போ நீங்கள் என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? செத்த நேரம் படுக்கலான்னு பார்த்தேன். என்னது படுக்கிறியா? ஏண்டி வீட்டில் எம்புட்டு வேலை இருக்கு, எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே போட்டுட்டு போய் படுக்க போறியாக்கோ? அம்மா செத்த சும்மா இருமா, நம்ம வேலையை பார்த்துக்கலாம். மதனி கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ சும்மா இரு. காலையிலே எல்லா வேலையும் முடிச்சாச்சுல்ல, இப்போ மறுபடியும் எதுக்கு கறியை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க? ஏய், உனக்கு கூறு இருக்கா இல்லையா? காலையில இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சது நமக்கு, மதியம் அம்மாவா வரா, அவளுக்கு பிரியாணி செஞ்சிடலான்னு முடிவெடுத்திருக்கேன். என்னது பிரியாணியா? என்ன அனிதா, என்ன இது புதுசா இருக்கு? அவங்க வீட்டுக்கு போனா நம்மள எம்புட்டு நல்லா கவனிக்கிறா. நீ தானே வந்த, 3 வேளையும் கறியும் சோறும் போட்டு உன்னை திருப்தி படுத்தல. அத்தா அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் இருந்தாலும் இருந்தாலும்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. என் மகன் என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு வரா, வந்தா நல்லா கறிச்சோறு போட்டு தான் அனுப்பணும். எப்போதும் போல குழம்பு வச்சு சவாத்தை வடிச்சு விட்றலான்னு பார்த்தேன், அது சரி வராது. மாப்பிள்ளை வேற வந்திருக்காரு, அதனால பிரியாணியை பண்ணி விட்டுருவான். இந்த குழம்பு கறியெல்லாம் நான் செஞ்சிருவேன், இந்த பிரியாணியெல்லாம் எனக்கு தெரியாது, அதான் நீ செஞ்சிடுறியா? என்னது நானா? எதுக்கு இப்படி வாயை பொளக்குறவ? பிரியாணி செய்யறதுன்னு பெரிய விஷயமா? அதெல்லாம் சட்டியை தூக்கி வச்சா அசால்ட்டா செஞ்சிடலாம். மற்ற எல்லா வேலையும் நான் பார்த்து தரேன். நானும் முள்ளையும் இருக்கமுல்ல பக்கத்துல, நீ தான் இன்னைக்கு பிரியாணி செய்யணும். அன்னைக்கு டிஃபனுக்கு கூட நீ தானே எங்களுக்கு பிரியாணி பண்ணி கொடுத்த ஒரு நாள். இங்க பாரு, விறகு கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன், அடுப்பை மூட்டி கொடுத்துட்றேன். நீ சட்டியை வச்சு பிரியாணி செஞ்சு கொடுத்தா பொண்ணுது. அடுப்புல பிரியாணி செய்யணுமா? அத்தை, அன்னைக்கு ஏதோ குக்கர்ல கொஞ்சமா பிரியாணி செஞ்சேன், அதுதான் எனக்கு வரும். இப்படி நிறைய செய்ய வராது. வராதுன்னா என்ன அர்த்தம்? உனக்கும் உன் புருஷனுக்கும் செய்யற அளவுக்கு தான் உனக்கு வருமா? அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு எல்லாருக்கும் செய்யற அம்புட்டு தான். இந்த கறி எடுத்துட்டு போய் கழுவு, மேல் வேலையெல்லாம் பாரு, கடைசியா அடுப்பை மூட்டிக்கலாம். என் மக வந்துகிட்டு கிடக்கா. அரவிந்த் பையன் எங்க? உள்ள உங்க மாப்பிள்ளையோட தான் பேசிட்டு இருக்காரு. ஆ சரி சரி, போய் கொஞ்சம் கோழி கறி எடுத்துட்டு வர சொல்றேன். அத்தை எதுக்கு? அதான் இப்பதான் செலவு பண்ணி மட்டன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, பத்தாதா? கோழி கறி வேற எடுக்கணுமா? ஏண்டி உங்க அப்பா வீட்டு காசுல எடுக்கிறான்? ஏன் மாமன் ஏன் சொன்னா வாங்கிட்டு வருவான். அவங்ககிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்லாத. போய் 2 கிலோ கோழிக்கறி எடுத்துட்டு வந்து சில்லி போட்டு வச்சா பிரியாணிக்கு நல்லா இருக்கும்ல தொட்டு தின்ன. அவங்க வீட்டில் 3 நேரமும் எப்படி வாங்கி போட்டாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம். எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு என் பிள்ளைக்கு வெறும் கறிச்சோத்தை போட்டு அனுப்பலான்னு பார்க்குறியோ? பேசாம சொன்னதை செய்யு, சும்மா நொய்ய நொய்யினுக்கிட்டு. ஆளுங்கிழமனா எல்லாரும் கூடி ஒன்று மண்ணா இருந்தால் தான் நல்லா இருக்கும். சும்மா எதுவும் பேசிக்கிட்டு தெரியாத, அம்பிட்டு தான் சொல்லுவேன். அத்தை அது வந்து சரி சரி வேலையை பாரு, சும்மா வெட்டியா நின்று பேசிக்கிட்டு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் கூடவே இருந்து எல்லா உதவியும் உங்களுக்கு செய்கிறேன். அம்மா சொல்லாத எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க வா, அந்த வரேம்மா. இவ்வளவு கூட இருப்பேன்னு பார்த்தா இந்த கிழவி நம்மள தனியால விட்டுட்டு போயிருச்சு. மகளை மட்டும் நல்லா நைஸா கூப்பிட்டுக்குச்சு. ச்சே, ஒரு 2 மணி நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம், காலையிலேருந்து தீபாவளி செலிப்ரேஷன்லேயே போச்சேன்னு நினச்சேன். மதியத்துக்கும் இப்படி ஆளுங்களை கூட்டிட்டு வந்து வீட்டை அலங்க மலங்க அடிக்கிறாங்க. இது என்ன சத்திரமா சாவடியா? வரவங்க போறவங்களுக்கு நான் சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கணுமோ? ச்சே, நம்ம சொல்றது கூட கிழவி காது கொடுத்து கேட்கல, செய்யன்ட்டு போயிருச்சு. இம்புட்டு பேருக்கு நான் எப்படி பிரியாணி செய்வேன்? அடியே அனிதா, ஏதாவது யோசிடி. இல்ல இந்த தீபாவளி நீ மறக்க முடியாத தீபாவளி ஆயிடும். பொழுதனைக்கும் அடுப்புக்குள்ளேயே கடந்து சாவணும். ஏதாவது யோசி.